அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மாலினி. நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். எனக்கு ஒரு அக்காவும் உள்ளார். அக்காவின் திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்கின்றனர். எனது அப்பா அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய பொறுப்பில் உள்ளார். அதனால் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லை. அம்மாவும் அப்பாவும் என் மேல் பாசமாக இருந்தனர். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பேன். அதை நினைத்து நானே பலமுறை பெருமைப்பட்டதும் உண்டு. அதனால் ஒரு சிறிய கர்வமும் எனக்குள் இருந்தது. பள்ளியில் படிக்கும் காலங்களில் எப்பொழுதுமே நான் தான் முதலிடத்தில் இருப்பேன். என்னை சுற்றி நிறைய தோழிகளின் கூட்டம் எப்பொழுதும் இருக்கும். கல்லூரியில் சேர்ந்த பிறகு அனைத்துமே மாறத் தொடங்கியது. கல்லூரி பள்ளியில் இருந்ததைப் போல அவ்வளவு கண்டிப்பானதாக இல்லை. படிப்பதற்கும் சரி, பழகுவதற்கும் சரி நிறைய சுதந்திரமும் இருந்தது. எனது வாழ்க்கையும் இங்கிருந்து தான் மாறவும் தொடங்கியது. எனக்கும் மற்ற பெண்களைப் போல அனைவரும் நம்மை கவனிக்க வேண்டும் என்ற ஆசையும் உண்டானது. அதனால் என் அழகை நானே மேம்படுத்தியும் கொண்டேன். நேர்த்தியான உடைகளையும் தேர்ந்தெடுத்து அணிந்தும் கொண்டேன். எப்பொழுதும் என்னை அலங்கரித்தும் கொண்டேன். ஆனால் அப்போது எனக்கு தெரியவில்லை, இந்த ஒரு செயல்தான் என்னை அப்படியே மாற்றப் போகிறது என்பதை. என் தோழிகள் நிறைய பேருக்கு காதலர்கள் இருந்தார்கள். அவர்கள் காதலனிடம் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டும் இருப்பார்கள். அவர்கள் காதலுடன் நடைபெற்ற சில சம்பவங்களையும் கூறிக்கொண்டு இருப்பார்கள். அதில் சில சம்பவங்கள் என் இளமையை தூண்டிவிட்டது. நான் இதுவரை யாரையும் காதலித்ததும் இல்லை. அதுவரை எனக்கு அதை பற்றி எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் சுற்றியிருந்த தோழிகளை பார்த்து எனக்கும் காதலிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. காதலிக்க வேண்டும் என்று நினைத்தது தவறு இல்லை. ஆனால் அதற்காக நான் செய்த காரியம்தான் என் வாழ்க்கையவே புரட்டி போட்டது. நான் வீட்டிலிருந்து கல்லூரிக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் கல்லூரி பேருந்துக்காக காத்திருப்பேன். என்னைப் போல நிறைய மாணவ மாணவிகளும் மற்ற பயணிகளுமே காத்திருப்பது வழக்கம். அப்படிதான் அந்த இளைஞனும் காத்திருப்பான். அவனும் என்னை பலமுறை பார்த்து கொண்டே இருப்பான். எனக்கு அப்பொழுதெல்லாம் அவனை திரும்பி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் சிறிதும் வந்தது இல்லை. ஆனால் எப்பொழுது காதலிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்ததோ அப்போதிலிருந்தே நானும் அவனை பார்க்கவும் தொடங்கினேன். அவன் பார்ப்பதற்கு சுமாராக தான் இருப்பான். ஆனால் சற்று கலையாக இருப்பான். என் அழகையும் அவனையும் ஒப்பிடும்போது நிறைய வித்தியாசமும் தெரியும். ஆனாலும் அவன் மேல் எனக்கு சிறிதாக ஈர்ப்பும் உண்டானது. ஆரம்பத்தில் நான் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவும் இல்லை. ஆனால் போக போக அந்த ஈர்ப்பே என்னை அவனிடம் அழைத்தும் சென்றது. நானும் அவனை பார்க்க தொடங்கினேன். அவனை பார்த்து புன்னகைக்கவும் ஆரம்பித்தேன். நான் பார்த்தாலே அவனின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுவதையும் நான் புரிந்தும் கொண்டேன். இப்படியே சில நாட்கள் வரை சென்றது. அவனும் சில முறை என்னிடம் பேசுவதற்கு முயற்சியும் செய்தான். அதை பார்த்து நான் ரசித்து கொண்டும் இருப்பேன். ஆனால் போக போக அவனின் நினைவுகள் அதிகமாக தொடங்கியது. ஒரு நாள் நானாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவனிடம் பேச ஆரம்பித்தேன்.
அவனை பற்றி அனைத்தையுமே தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட்டேன். நான் அவனிடம் பேச ஆரம்பித்ததுமே அவனும் மிகவும் சந்தோஷம் அடைந்தான். பிறகு தன்னை பற்றி ஒவ்வொன்றாக கூறவும் ஆரம்பித்தான். தன்னுடைய பெயர் ரஞ்சித் எனவும், தான் ஒரு நகரத்திலிருந்து வெகு தூரத்தில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவன் எனவும், அதிகமாக ஏதும் படிக்காததால் இங்கு உள்ள ஒரு பெட்ரோல் பம்பில் வேலை பார்ப்பதாகவும் கூறினான். அது மட்டுமல்லாது தங்களுடைய வீட்டில் எத்தனை பேர் உள்ளார்கள் என்ற விவரங்கள் அனைத்தையுமே அவன் கூறினான். எனக்கும் அவன் கூறிய அனைத்தையுமே கேட்டு அவன் மேல் சற்று மரியாதையும் உண்டானது. குடும்பத்திற்காக இந்த இளம் வயதிலேயே இவ்வளவு கஷ்டப்படுகிறானே என்று. எனக்கு அதுவரை கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாது. எனது அம்மா அப்பா அந்த நிலைக்கு என்னை விடவில்லை. அதன் பிறகு நட்பு ரீதியாக இருவருமே பேச ஆரம்பித்தோம். அவனது கேலியான பேச்சும் அவன் எனக்கு கொடுத்த மரியாதையும் என் மனதிற்கு ஏதேதோ செய்யவும் ஆரம்பித்தது. சில நாட்களிலேயே அவனை மிகவும் பிடித்தும் போனது. என் மனதிற்கு பிடித்ததால் அவனிடமிருந்து அனைத்து குறைகளும் எனக்கு இல்லாமலும் போயின. அவனை நான் காதலிக்கவும் தொடங்கினேன். ஒரு நாள் நானும் அதை அவனிடம் தெரிவிக்க அவன் மிகவும் சந்தோஷமும் அடைந்தான். அதன் பிறகு இருவருமே பல இடங்களுக்கு சுற்றி திரிந்தோம். அந்த காதல் அனுபவமும் எனக்கு புதுவிதமாக சந்தோஷத்தையும் கொடுத்தது. எப்பொழுதும் அவனுடன் இருக்க வேண்டும் என்ற ஆசையும் உண்டானது. எனக்கு வேறு எதை பற்றியுமே சிந்தனைக்கு வரவில்லை. எப்பொழுதுமே அவனையே நினைத்து கொண்டிருந்தேன். அவனுக்கும் அப்படிதான் இருந்தது. என்னை பார்ப்பதற்காக எனக்கு முன்பாகவே வெகு நேரமாக காத்திருப்பான். அவன் காத்திருப்பது வருத்தமாக இருந்தாலும் எனக்காக ஒருவன் காத்திருக்கிறானே என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லாததால் எனக்கு கிடைக்கும் பணத்தில் அவனுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே நானே வாங்கி கொடுத்தேன். ஆரம்பத்தில் அவன் மறுத்தாலும் போக போக அனைத்தையுமே வாங்கி கொள்வான். எனது வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் 2 வருடங்கள் கடந்துவிட்டது. எனக்கு கல்லூரி படிப்பும் முடியும் தருவைக்கு வந்துவிட்டது. இதற்கிடையில் எனது அக்காவிற்கு பெரிய பணக்காரர்கள் வீட்டில் சம்பந்தமும் கிடைத்தது. அக்காவை நினைத்து நானும் சந்தோஷம் அடைந்தேன். ஏனென்றால் அக்கா என் மேல் அவ்வளவு பாசமாக இருப்பார். எனக்கு இரண்டாவது அம்மாவாக இருந்து அனைத்தையும் கவனித்தும் வந்தாள். என்னிடமும் பலமுறை புத்திமதியும் கூறுவாள். அப்பொழுதும் கூட என்னிடம் நிறைய தடவை கேட்டதுண்டு, நீ யாரையும் காதலிக்கிறாயா என்று. நானும் அப்பொழுதெல்லாம் அவளிடம் இருந்து மறைத்து வந்தேன். ஏனென்றால் எனது அக்காவை நான் அப்பாவிற்கு மிகவும் பிடிக்கும், அவளுக்கும் அப்படிதான். எங்கே நான் காதலிக்கும் விஷயத்தை கூறினால் அப்பாவிடம் சொல்லி விடுவாளோ என்று நான் பயந்தேன். அதனால் எனது காதலான ரஞ்சித்தை பற்றி யாரிடமும் எதுவும் கூறவும் இல்லை. அக்காவிற்கு திருமணம் உறுதி செய்யப்பட்டதால் அதன் பிறகு எனது திருமணத்தை பற்றியும் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கொள்ளவும் ஆரம்பித்தனர். எனது அப்பாவிற்கு அம்மாவிற்கும் எனது அம்மாவின் வழி சொந்தத்தில் உள்ள உறவினரின் பையனை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விருப்பமும் இருந்தது. அதுவும் எனது அக்கா திருமணம் முடிந்த அடுத்த சில மாதங்களிலேயே செய்து வைத்து விட வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. எனக்கும் இது முன்பே தெரியும். எனது படிப்பு முடியும் கட்டத்தில் இருப்பதால் எனது திருமணத்திற்கான ஏற்பாடையும் தீவிரமாக பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் பேசிக்கொண்ட கொள்வதை பார்த்து எனக்கு கவலையாக தான் இருந்தது.
சில சமயம் நான் காதலிக்கும் விஷயத்தை அம்மாவிடம் சொல்லிவிடலாமா என்று கூட எனக்கு தோன்றும். ஆனால் எனக்கு தெரியும், இந்த திருமணத்திற்கு அப்பாவும் சரி அம்மாவும் சரி என்றுமே சம்மதிக்க மாட்டார்கள் என்று. காரணம், எங்கள் குடும்பத்தோடு ரஞ்சித்தின் குடும்பத்தை பார்க்கும் பொழுது ஏணி வைத்தால் கூட எட்டாத அளவுக்கு பெரிய வித்தியாசம். ஜாதி, அந்தஸ்து, படிப்பு என அனைத்து வகையிலுமே நாங்கள் அவர்கள் குடும்பத்திலிருந்து வெகு தூரத்தில் இருந்தோம். பொதுவாக நகரத்தில் உள்ளவர்கள் ஏற்ற தாழ்வுகளை பார்க்க மாட்டார்கள் என்று கேள்விப்பட்டதும் உண்டு. ஆனால் எனது குடும்பத்தில் அப்படி அல்ல. எங்கள் குடும்பத்திற்கு ஏற்றவர்களோடு மட்டுமே பழக்க வழக்கங்களை வைத்தும் கொள்வோம். அப்படி இருக்கையில் எனது காதலை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் கனவிலும் நினைக்கவே இல்லை. நானும் எனது நிலைமையை பற்றியும் மிக சீக்கிரத்தில் திருமணம் ஆகிவிடும் என்றும் காதலான ரஞ்சித்திடமும் தெரிவிக்க அவனும் பதறிப்போய் அழ ஆரம்பித்தான். என்னை விட்டு அவனால் இருக்க முடியாது என்றும் நான் பிரிந்தால் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் அழுது கொண்டும் இருந்தான். எனக்கும் அப்படிதான் இருந்தது. அவனை நான் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க விரும்பவும் இல்லை. அதேவேளை எனக்கு என் குடும்பத்தை விட்டு பிரியவும் மனமில்லை. என்ன செய்வது என்று நான் புரியாமல் குழம்பி தவித்து கொண்டிருந்தேன். பல நாட்கள் என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு பைத்தியத்தைப் போல அலைந்து கொண்டு இருந்தேன். அந்த நாட்களில் காதலான ரஞ்சித்தை விட்டு பிரியவே முடியாது என புரிந்தும் கொண்டேன். ஆரம்பத்தில் நானும் காதலிக்க வேண்டும் என்று ஆசைகள்தான் அப்படி செய்தேன். ஆனால் போக போக அவன் என்னை முழுமையாக மாற்றிவிட்டான். அவனின் கனிவான் அக்காவின் திருமணத்திற்கான நாளும் நெருங்கி கொண்டே இருந்தது. அது முடிந்தவுடன் எனக்கு திருமண ஏற்பாடுகளை செய்துவிட வேண்டும் என்று அப்பாவும் அம்மாவும் உறுதியாக நின்றார்கள். இதுவும் எனக்கு பயத்தை தான் வரவழைத்தது. என்ன செய்வதென்றே புரியாமல் ஒரு நாள் அக்காவின் மேல் நம்பிக்கையை கொண்டு அவளிடம் எனது காதலான ரஞ்சித்தை பற்றியும் எங்களின் காதலை பற்றியும் நான் கூறினேன். இதை கேட்டு அவளும் பதறிப்போனாள். இது நமது குடும்பத்திற்கு கண்டிப்பாக ஒத்து வராது என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டாள். எனக்கு இது முன்பே தெரியும். இருந்தாலும் அக்காவிடம் நீதான் அப்பாவிடம் பேசி எனது காதலை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்று அவளிடம் நான் வற்புறுத்தினேன். அவளும் என்னால் முடியாது என மறுத்துவிட்டாள். பிறகு நான் எனது காதலில் உறுதியாக நிற்பதை பார்த்து அவளும் மனம் மாற்றி கொண்டு, முதலில் எனது திருமணம் நடந்து முடியட்டும், அதன் பிறகு நான் அப்பாவிடம் பேசி பார்க்கிறேன், அதற்கு முன்னால் நீ ஏதேனும் விபரீதமான காரியங்களை செய்து விடாதே என அறிவுரையும் கூறினாள். நானும் அதற்கு சரி என சம்மதித்தேன். அக்காவின் திருமணம் நாளும் வந்தது. திருமணமும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திருமணத்திற்காக எங்கள் சொந்தத்தில் உள்ள அனைத்து உறவினர்களும் வந்திருந்தனர். அந்த திருமணத்திலேயே இவனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நபரை அறிமுகம் செய்து வைத்தனர். அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தான். நன்கு படித்தும் இருந்தான். ஆனால் எனக்கு அவன் மேல் எந்த ஒரு விருப்பமும் உண்டாகவில்லை. ஏனென்றால் என் மனம் முழுவதுமே எனது காதலான ரஞ்சித்தை மட்டுமே சுற்றி வந்து கொண்டிருந்தது. எனது உறவினர்கள் இன்னும் 2 மாதத்தில் இவளின் திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்றும் அப்பாவிடம் கூறிவிட்டு சென்றனர். அப்பாவும் அதற்கு சரியென சம்மதித்தார். எனக்கு இன்னும் பதட்டமும் அதிகமானது. திருமணம் முடிந்து 2 நாட்கள் கழித்து விருந்துக்கு வந்து எனது அக்காவிடமும் இதை பற்றி பேச அவளும் சற்று பொறுமையாக இரு, நேரம் வரும் பொழுது நானே அப்பாவிடம் பேசிக் கொள்கிறேன் என கூறிக்கொண்டும் இருந்தாள்.
அவள் அவளின் கணவனோடு மிகவும் சந்தோஷமாக காணப்பட்டாள். எனக்கும் சிறிதாக வருத்தம் உண்டானது. காரணம், நம்மை பற்றி இவள் பேசுவாளா என்ற சந்தேகமும் உண்டானது. இதை பற்றி நானும் காதலன் ரஞ்சித்திடம் சொல்ல, அவனும் என்னிடம் அப்படி என்றால் நான் வீட்டை விட்டு சென்று விடலாம் என கூறிக்கொண்டே இருந்தான். எனக்கும் அப்போது இருந்த மனநிலையில் அதுதான் சரி எனப்பட்டது. ஏனென்றால் நாம் வெளியில் சென்று திருமணம் செய்து கொண்டால் எப்படியும் 2-3 மாதங்கள் கழித்து வீட்டிற்கு வந்தால் நம் மீது உள்ள பாசத்தால் நம்மை மீண்டும் சேர்த்து கொள்வார்கள் என்று தவறான முடிவை நான் எடுத்துவிட்டேன். எனது முடிவை பற்றி காதலன் ரஞ்சித்திடமும் சொல்ல அவனும் சந்தோஷம் அடைந்தான். அதிலிருந்து சில நாட்கள் கழித்து வீட்டை விட்டு சென்று விடலாம் என்று உறுதியாக முடிவெடுத்து அன்று காலையில் எனது அறையில் நான் காதலுடன் செல்கிறேன் என்று கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு எனக்காக அப்பா சேர்த்து வைத்திருந்த நகைகளையும் கொஞ்சம் பணத்தையுமே எடுத்துக்கொண்டு கனத்த இதயத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினேன். காதலான ரஞ்சித்தும் ரயில்வே ஸ்டேஷனில் எனக்காக காத்திருந்தான். எங்களின் திட்டம் என்னவென்றால் 2 மாதங்கள் பக்கத்து மாநிலத்தில் இருக்கும் ரஞ்சித்தின் பெரியம்மா வீட்டிற்கு சென்று தங்கிக் கொள்ளலாம், பிறகு அப்பாவிடம் வந்து பேசலாம் என்று முடிவெடுத்திருந்தோம். அதன்படி பக்கத்து மாநிலமான ஆந்திராவிற்கு சென்று நானும் ரஞ்சித்தும் இருந்த பணத்தை வைத்து சிறிதாக வாடகை வீட்டையும் எடுத்தோம். ரஞ்சித்தும் என்னிடம் எனது பெரியம்மாவிடம் இன்னும் விஷயத்தை கூறவில்லை. உங்கள் வீட்டைப் போலவே எனது வீட்டிலும் எனது காதல் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள். இருந்தாலும் நான் எப்படியோ பேசி சமாளித்து விடுவேன். ஆனால் அதற்கு சில நாட்களும் ஆகும். அதுவரை நாம் இங்கே இருக்கலாம். பெரியம்மா சம்மதித்தவுடன் நாம் அங்கு சென்று தங்கிக் கொள்ளலாம் என்றும் நானும் அவனிடம் சரி என்று சம்மதித்தேன். ஒரு மாத காலங்கள் அவனுடன் சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் வாழ்க்கையில் மொத்த சந்தோஷமும் கிடைத்தது போல அவ்வளவு திருப்தி. ஆனாலும் அப்பாவும் அம்மாவும் நான் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், எங்கெல்லாம் தேடி திரிவார்களோ என்று நினைக்கையில் அழுகையாக தான் வரும். அப்போதெல்லாம் காதலன் ரஞ்சித் தான் என்னை ஆறுதல் படுத்தி சமாதானம் செய்வான். காதலன் கொடுத்த சந்தோஷத்தில் அப்பா அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் ரஞ்சித் என்னிடம் தனது பெரியம்மாவிடம் பேசிவிட்டதாகவும் உன்னை பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறார் என்றும் இனிமேல் நாம் அவரது வீட்டிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்றும் கூற நானும் மகிழ்ச்சியடைந்து அவனது பெரியம்மாவை காணவும் புறப்பட்டேன். கடைகள் நிறைந்த ஒரு தெருவிற்குள் அழைத்தும் சென்றான். அங்கு ஒரு வீட்டிற்குள் அழைத்தும் சென்றான். அங்கே நிறைய பெண்களும் இருந்தனர். அதை பற்றி நான் கேட்க அதற்கு ரஞ்சித்தோ, இவர்கள் அனைவருமே எனது பெரியம்மாவிடம் நடனம் கற்றுக்கொள்ள வந்தவர்கள். எனது பெரியம்மா மிக பெரும் நடனம் ஆசிரியர். அதனால்தான் இவ்வளவு பெண்கள் அவரை தேடி வந்திருக்கிறார்கள் என கூற நானும் ஆச்சரியமடைந்தேன். அவர்களை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவர்களின் உடைகளும் அதை போலதான் இருந்தன. சிறிது நேரம் கழித்து, நீ இங்கேயே அமர்ந்து கொள், பெரியம்மா சற்று வேலையாக உள்ளார், பிறகு வந்து அவர் உன்னை பார்ப்பார், அவரிடம் பணிவாக நடந்து கொள் என அறிவுரை கூறிக்கொண்டும் இருந்தான். நானும் அவன் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தேன். சிறிது நேரத்தில் ஒரு நடுத்தர வயது மிக்க பெண்மணி வர அங்கிருந்த பெண்கள் அனைவருமே அவரை பார்த்து வணக்கம் வைத்தனர். என்னிடம் நெருங்கி வர ரஞ்சித்தும் இவர்தான் என் பெரியம்மா என அறிமுகம் செய்து வைத்தார். நானும் அவரின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியும் கொண்டேன். அவரும் சிரித்து கொண்டே எனக்கு புரியாத மொழியில் பேசிக் கொண்டிருந்தார். ரஞ்சித்திடம் இதை பற்றி கேட்க அவனும் அவர் சிறு வயதிலிருந்தே இங்கே வளர்ந்தவர், தமிழ் அவ்வளவாக வராது என பதிலும் அளித்து கொண்டும் இருந்தான். நானும் அதை பெரிதாக நினைக்கவும் இல்லை. பிறகு பெரியம்மா என்னை மட்டும் தனியாக பேச வேண்டும் என்று சைகையில் காண்பிக்க ரஞ்சித்தும் நீ சென்று விட்டு வா, நான் இங்கே காத்திருக்கிறேன் என அங்கேயே அமர்ந்தும் கொண்டான். நானும் என்னிடமிருந்த பொருட்களை அவனிடம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு பெரியம்மாவுடன் சென்றேன். வீட்டில் உள்ளே சென்றதுமே அங்கே நிறைய அறைகளும் காணப்பட்டன. அதில் ஆண்களும் பெண்களும் பேசுவதும் வருவதுமாக இருந்தனர். எனக்கு அங்கு நடப்பவை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. சில அறைகளை கடக்கும் பொழுது சில வித்தியாசமான சத்தங்களும் வரத் தொடங்கின. எனக்கு அப்போதுதான் புரிய ஆரம்பித்தது நாம் எப்பேற்பட்ட இடத்திற்கு வந்துள்ளோம் என்பது. எனது பயமும் அதிகரிக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்திலேயே எனக்கு அனைத்து உண்மைகளும் புரிந்துவிட்டது. அது ஒரு தவறான தொழில் நடக்கும் இடம் என்பது. நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் என்னை அழைத்துச் சென்ற பெரியம்மாவிடம் கூட கூறாமல் வேகமாக ரஞ்சித் இருக்கும் இடத்திற்கு ஓடி வந்தேன். ஆனால் அங்கு பார்க்க நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் ரஞ்சித் அங்கு இல்லை. நான் கொடுத்த எனது நகைகளும் அங்கு இல்லை. நான் ஓடி வந்ததை பார்த்த பெரியம்மாவும் அவரது ஆட்களும் என் பின்னாலேயே ஓடி வந்து என்னை பிடித்து கொண்டனர். என்னை தடுத்தது மட்டுமல்லாது எனது கன்னத்திலும் அடிக்கவும் செய்தனர். எனக்கு ஓரளவு புரிந்து போனது, நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று. பெரியம்மா என்பவள் வேறு யாரும் அல்ல, அங்கிருக்கும் பெண்களை தவறான தொழிலில் ஈடுபடுத்தி பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர். நானும் அவரிடம் வெகு நேரமாக அழுது கொண்டே என்னை விட்டுவிடும்படியும் செய்கையில் காண்பித்தேன். ஆனால் அவரோ சிரித்து கொண்டே தனக்கு தெரிந்த தமிழில் பேசினார். உனக்கு 5 லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்துள்ளோம். உன்னை உனது காதலன் இங்கு விற்றுவிட்டான். உன்னை வைத்து நான் பல லட்சங்கள் சம்பாதித்து விடுவேன். உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் சொல்வதை கேள். இனிமேல் இதுதான் உன் வாழ்க்கை. இங்கிருந்து தப்பித்து செல்லலாம் என கனவிலும் நினைத்து விடாதே என மிரட்டவும் தொடங்கினேன். எனக்கு எல்லாமே புரிந்து போனது. எனது காதலன் பணத்திற்காக என்னை விற்றுவிட்டு சென்று விட்டான் என்று. என்ன செய்வதென்றே புரியாமல் வெகு நேரமாக அழுது கொண்டும் இருந்தேன். அங்கு சில தமிழ் பெண்களும் இருந்தனர். அவர்கள்தான் எனக்கு ஆறுதலும் கூறினர். அது மட்டுமல்லாது என்னை போலவே அவர்களும் அந்த இடத்திற்கு வந்தவர்கள்தான். ஆனால் இப்பொழுது அங்கு அவர்கள் சகஜமாக பழகி கொண்டிருந்தார்கள். என்னிடம் போக போக அனைத்துமே சரியாகிவிடும். நீ ஒருவனை நம்பி வருவதற்கு முன்னால் இதை அனைத்தையுமே யோசித்து இருக்க வேண்டும். இப்பொழுது யோசித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கிருந்து நீ தப்பித்தும் செல்ல முடியாது. இங்கு இருப்பவர்கள் உன்னை கொல்வதற்கு கூட தயங்க மாட்டார்கள். அப்படி கொன்றால் கூட உன்னை பற்றி கேட்பதற்கு எந்த நாதியும் வரப்போவதும் இல்லை. இங்கிருக்கும் பெரியம்மாவிற்கு அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை நல்ல பழக்கம். அவர்களும் அடிக்கடி இங்கு வந்துவிட்டுதான் செல்வார்கள். தேவையில்லாமல் அடம் பிடித்து உயிரை விட்டு விடாதே என அறிவுரையும் கூறினார்கள்.
அவர்கள் என்ன கூறினாலும் அந்த இடத்தையும் காதலன் கொடுத்த ஏமாற்றத்தையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து அழுது கொண்டும் இருந்தேன். ஒரு கட்டத்தில் இங்கிருந்து தப்பித்தாலே போதும் என்று நினைத்து வீட்டை விட்டு ஓடுவதற்கு முயற்சியும் செய்தேன். அதில் ஆத்திரமடைந்த பெரியம்மா என்னை பிடித்து என் காலை உடைத்து விட்டார். நானும் வலியால் அலறி துடித்தேன். பிறகு அவர்கள்தான் மருத்துவரை வரச் செய்து காலையும் குணமாக்கினர். எனக்கும் புரிந்து போனது இவர்களிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பது. என்ன செய்வதென்றே புரியாமல் பல நாட்கள் வரை அழுது கொண்டே இருந்தேன். அங்கிருந்த பெண்கள் அந்த இடத்திற்கு ஏற்றாற் போல என்னை மாற்றிக்கொள்ளும்படியும் தொடர்ந்து வற்புறுத்தியும் வந்தனர். ஒரு நாள் என்னை அழைத்த பெரியம்மா ஒரு வாடிக்கையாளருடன் செல்லும்படியும் கட்டளையிட்டார். நானும் முடியாது என மறுக்க என்னை அடித்து அவருடன் அறைக்குள் அனுப்பியும் வைத்தார். வந்தவனும் என்னை பார்த்து மயங்கி போய் என் அருகில் வந்தான். நானும் அவனிடம் விட்டுவிடும்படியும் கெஞ்சினேன். ஆனால் எதையும் கேட்காத மனநிலையில் இல்லை அவன். அவனது கண்களில் வேறு மாதிரியான சிந்தனைகள் மட்டுமே தென்பட்டது. அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் அன்று இரவு என்னை பலவந்தமாக கட்டாயப்படுத்தி பல முறை சித்திரவதைக்கு உட்படுத்தினான். என்னால் அவனை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் மயக்கமடைந்தேன். காலை விடிந்ததும் போகும் பொழுது எனது முகத்தில் சில பணத்தாள்களையும் வீசிவிட்டு சென்றான். அன்றிலிருந்து நரகம் செல்லும் பாதை தெரியவும் ஆரம்பித்தது. அதே போல தொடர்ந்து பலமுறை நடக்கவும் ஆரம்பித்தது. அப்பொழுதெல்லாம் நான் முரண்டு பிடித்து கொண்டிருந்தேன். ஆனால் நான் முரண்டு பிடிப்பதாலோ என்னவோ தெரியவில்லை, வருபவர்களும் என்னிடம் மிருகத்தனமாகவே நடந்து கொண்டனர். அங்கு வரும் மனிதர்களுக்கு மனிதாபிமானம் என்பதே சிறிதும் இல்லாமல் போய்விட்டது. சில நபர்கள் என்னை கொடூரமாக காயப்படுத்தியும் சென்றனர். பிறகு அங்கிருக்கும் பெண்கள் தான் எனக்கு ஆறுதல் கூறி வருபவர்களிடம் அவர்களும் ஏற்றாற் போல நடந்து கொள், வீணாக பிடிவாதம் பிடித்தால் நீதான் பாதிக்கப்படுவாய் என அறிவுரையும் கூறினர். ஒரு கட்டத்தில் யாரையும் எதிர்க்கும் அளவிற்கு மனதிலும் உடலிலும் பலம் இல்லாமல் போய்விட்டது. இதிலிருந்து மீளவே முடியாது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என்னிடம் இப்பொழுது இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே இருந்தது. ஒன்று, இவர்களுக்கு ஏற்றாறு போல என்னை மாற்றிக்கொள்வது. மற்றொன்று, நான் தற்கொலை செய்து கொள்வது. எனக்கு தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு தைரியம் இல்லை. அதனால் முதல் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன். அவர்கள் சொல்வதை கேட்கலாம் என்று. எனக்கு வேறு வழியும் இல்லை. அவரிடமிருந்து காயப்படுவதை விட அவர்கள் சொல்வதை கேட்டாலே போதும் என நான் நினைத்தேன். இப்படியே 2 வருடங்கள் கடந்துவிட்டது. நானும் அவர்களில் ஒருத்தியாகி போனேன். என்னை போலவே பல பெண்கள் காதல் என்ற காதலனால் ஏமாற்றப்பட்டு இங்கு வருவதை பார்த்து கொண்டிருந்த நான் அதிர்ச்சியானேன். அப்பொழுது நான் ஆரம்பத்தில் என்னை நானே பார்ப்பது போல இருக்கும். இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியாது. எனக்கும் பலமுறை குடும்பத்தை நினைத்து அக்காவை நினைத்தும் அழுகை வரும். ஆனால் அப்பொழுது இருந்த சூழ்நிலையில் என்னால் அழ மட்டுமே முடியும். வேறென்றுமே என்னால் செய்யவும் முடியாது. ஏனென்றால் பெரியம்மா பலத்த பாதுகாப்புடன் எங்களை வைத்திருந்தார். அடியாட்கள் நிறைய பேர் எப்பொழுதும் காவலுக்கு நின்றிருந்தார்கள். அவர்களை மீறி வெளியில் செல்வது என்பது முடியாத காரியம். அவர்கள் இரவும் பகலும் அங்கிருக்கும் பெண்களை கண்காணித்து கொண்டும் இருந்தனர். நான் இங்கு வந்து மாட்டிக்கொண்டதை எனது அப்பா அம்மாவிற்கு செய்த துரோகத்திற்கு கிடைத்த தண்டனையாகவே நினைத்தேன். இருந்தாலும் அக்காவை மட்டும் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன். அவளுக்கு இந்நேரம் குழந்தை பிறந்திருக்கும். நான் இல்லாமல் அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாள் என்று நினைத்தும் அவளிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தேன். ஆனால் என்னிடம் இருந்த அனைத்து உடைமைகளையும் அவர்கள் பிடுங்கி வைத்து கொண்டனர். அதில் எனது செல்போனும் இருந்தது. எனக்கு யாருடைய நம்பரும் மனப்பாடமாக தெரியவில்லை. இருந்தாலும் அக்காவின் நம்பர் மட்டும் ஓரளவு ஞாபகத்தில் இருந்தது. அங்கு நாங்கள் செல்போன் வைத்திருப்பதற்கு அனுமதி இல்லை. வாடிக்கையாளர்கள் யாரேனும் வந்தால் கூட செல்போன் மற்றும் இதர பொருட்களை வாங்கி வைத்து கொண்டுதான் உள்ளேயே அனுப்புவார்கள். அப்படி வரும் வாடிக்கையாளர்களில் ஒருவன் மட்டும் என்னை அதிகமாக தேர்ந்தெடுத்து வரத் தொடங்கினான். அவன் பார்ப்பதற்கு நடுத்தர வயது கொண்டவனாகவே இருந்தான். ஏனோ தெரியவில்லை, என்னை அவனுக்கு மிகவும் பிடித்தும் போயும் இருந்தது. ஒரு நாள் நானும் அவனிடம் எனக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி கூற அவனும் என்மேல் பரிதாபப்பட்டான். பிறகு நான் அவனிடம், எப்படியாவது உங்களின் செல்போன் மட்டும் கொடுங்கள், நான் எனது குடும்பத்தாரிடம் தொடர்பு கொண்டு தகவலை மட்டும் தெரிவித்தாலே போதும் என்று கூறினேன். அவனும் என் மேல் இரக்கப்பட்டு அடுத்த முறை வரும்பொழுது எப்படியாவது செல்போனை மறைத்து எடுத்து வருகிறேன் என்று உறுதியளித்துவிட்டு சென்றான். நானும் அவனின் அடுத்த வருகைக்காக காத்திருந்தேன். சில நாட்கள் கழித்து சொன்னது போலவே அவனும் வந்தான். அவனும் தான் கூறியது போலவே மறைத்து வைத்து செல்போனை எடுத்து வந்து என்னிடம் கொடுக்க நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எனக்கு புதிதாக நம்பிக்கை ஒன்று தென்பட்டது. எப்படியும் நமது குடும்பத்தோடு சேர்ந்து விடலாம் என்று நானும் அவனுக்கு பலமுறை நன்றும் கூறினேன். பின்பு எனக்கு ஞாபகம் இருந்த வரையில் அக்காவின் நம்பரை தொடர்பு கொள்வதற்கு முயற்சியும் செய்தேன். அது பலமுறை தவறாகவே சென்றது. எனது முயற்சி அன்று இரவு முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதுவரை அந்த மனிதரும் பொறுமையாக காத்திருந்தார். அந்த சமயத்தில் எனக்காக உதவி செய்த ஒரே மனிதர். அவரிடமும் நான் நிறையவே நன்றியும் கூறினேன். அவரும் பெருந்தன்மையாக என்னை எதுவும் செய்வதற்கு வற்புறுத்தவும் இல்லை. நிறைய முயற்சி செய்த பிறகு கடவுள் எனக்கு துணை நின்றார். கடைசியாக எனது அக்காவின் நம்பரும் கிடைத்தது. அவளுடன் பேசவும் ஆரம்பித்தேன். எனது குரலை கேட்டதுமே அவள் அழ ஆரம்பித்தாள். நானும் அழ ஆரம்பித்தேன். வெகு நேரம் அழுதுவிட்டு பிறகு இருவரும் பேசத் தொடங்கினோம். என்னை பற்றி அனைத்துமே விசாரித்தாள். நானும் எனக்கு நடந்த கொடுமைகளை பற்றி கூற அவள் பதறிப்போனாள். பிறகு அம்மா அப்பாவை பற்றி விசாரிக்க அவர்களும் என் மேல் கோபமாக இருப்பதாகவும் நான் வீட்டை விட்டு சென்ற பிறகு எங்கே வெளியே தெரிந்தால் அவமானமாகிவிடும் என நினைத்து நான் வெளிநாடு சென்று படித்து வருகிறேன் என்றும் உறவினரிடம் கூறியுள்ளதாக தெரிவித்தார்.
அது மட்டுமல்லாது என்னை திருமணம் செய்து கொடுத்த வீட்டிலும் அனைவருமே அப்படியே நினைத்து உள்ளனர். நீ ஓடிப்போனது யாருக்கும் தெரியாது எனவும் கூறினாள். பிறகு அவளை பற்றி விசாரிக்க அவளும் 2 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் குழந்தை பெறும் நேரம் வந்தது என்றும் பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளேன் என்றும் இன்னும் 2 நாட்களில் குழந்தை பிறந்துவிடும் என்றும் கூறினாள். அதை கேட்டு நானும் சந்தோஷம் அடைந்தேன். பிறகு அவள் என்னிடம் நான் இருக்கும் முகவரியை கேட்க அருகில் இருந்த அந்த மனிதரிடம் கேட்டு நான் இருக்கும் முகவரியையும் கொடுத்தேன். அக்காவும் என்னிடம் இன்னும் 2 நாட்களில் குழந்தை பிறந்துவிடும், அதன் பிறகு நான் பொறுமையாக எனது கணவரிடம் எடுத்துச் சொல்லி உன்னை எப்படியும் அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவேன் எனவும் இந்த 2 நாட்கள் மட்டும் பொறுத்துக்கொள் என்றும் கூறினாள். நானும் சந்தோஷமாக சரி என்று சம்மதித்தேன். பிறகு விடிந்து போகவே அந்த மனிதரும் என்னிடமிருந்து செல்போனை வாங்கி சென்று விட்டார். நானும் ஆவலாக காத்திருந்தேன், இந்த 2 நாட்கள் எப்பொழுது முடியும் என்று. எனக்கு நிறையவே நம்பிக்கையும் இருந்தது, எனது அக்கா எனக்காக இதை செய்வாள் என்று. நானும் வீட்டிலிருந்து யாரேனும் வருவார்களா என அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தேன். 2 நாட்கள் என்பது 4 நாட்களாக தொடங்கியது. அப்படியே படிப்படியாக 10 நாட்களையும் கடந்துவிட்டது. நானும் காத்திருந்து காத்திருந்து அழுகையாக வந்தது. ஒருவேளை நான் சந்தோஷப்படுவேன் என்பதற்காக அக்கா என்னிடம் அப்படி கூறியிருக்கலாம். உண்மையில் அவளும் என் மேல் கோபத்தில் இருக்கலாம். இல்லை என்றால் ஒருவேளை நான் அப்படிப்பட்ட இடத்திலிருந்து அழைத்து வரப்பட்டேன் என்று எல்லோருக்கும் தெரிந்தால் என்னால் அக்காவின் கணவருக்கும் அக்காவிற்கும் அவமானம் ஏற்படும் என்று கூட நினைத்திருக்கலாம். அதனால்தான் என்னை பற்றி யாரிடமும் சொல்லாமல் மறைத்து விட்டாலோ என்று கூட எனக்கு தோன்றியது. நான் அனைத்தையுமே யோசித்து யோசித்து பைத்தியமானவனைப் போல ஆகிவிட்டேன். எனக்கு சிறிதாக நம்பிக்கையும் குறைய ஆரம்பித்தது. இனிமேல் என்னை தேடி யாரும் வரமாட்டார்கள் என்று. கடைசி வரையில் இந்த நகரத்தில் மாட்டிக்கொண்டு இங்கேயே வியாதி வந்து இறக்க வேண்டியதுதான் என்று மனதளவிலும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தேன். சில நாட்களில் என்னை தேடி யாரும் வரப்போவதில்லை என்றும் தெரிந்து போனது. நானும் எப்பொழுதும் போல மாறிவிட்டேன். ஒரு நாள் காலை 2-3 கார்களில் போலீஸ் அதிகாரிகள் நான் இருக்கும் வீட்டிற்கு நுழைந்தார்கள். அதை பார்த்து அங்குள்ள அனைவருமே ஆச்சரியம் அடைந்தனர். காரணம், இதுவரை போலீஸ் என்று யாருமே இங்கு வந்தது இல்லை. அவர்களோடு சேர்ந்து எனது அக்காவின் கணவரும் வந்திருந்தார். அவரை என் அக்காவின் நிச்சயதார்த்தத்தில் பார்த்திருக்கிறேன். அதை பார்த்து எனக்கு ஆச்சரியமாகவும் அழுகையாகவும் வந்தது. நானும் அவர்களின் அருகில் செல்ல முயற்சிக்க அங்கிருந்தவர்கள் என்னை தடுத்து நிறுத்தினார்கள். பிறகு பெரியம்மாவுடன் வெகு நேரமாக வந்திருந்தவர்கள் பேசிக்கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் எனது அக்காவின் கணவர் பெட்டியிலிருந்து பல ரூபாய் நோட்டுகளையும் கட்டுகளையும் எடுத்து பெரியம்மாவின் முன்னிலையில் வைத்தார். அதற்கு மேலும் பெரியம்மா ஒன்றும் பேசவில்லை. அவரும் என்னை அழைக்க நானும் சென்று அக்காவின் கணவரை பார்த்து அழுதேன். அவரும் என்னிடம் எதுவும் கூறவில்லை. எனது கையை பிடித்து கொண்டு வெளியே அழைத்து வந்தார். 2 வருடங்களுக்கு பிறகு அப்பொழுதுதான் முதல் முறையாக வீட்டை விட்டு வெளியே வந்தேன். நானும் திரும்பி பார்க்க என்னோடு இருந்த மற்ற பெண்கள் கண்களில் கண்ணீரோடு என்னை கையை அசைத்து வழி அனுப்பி வைத்தனர்.
அக்காவின் கணவரும் என்னை காரில் அமர வைத்துவிட்டு அழைத்து வந்திருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நன்றி கூறிவிட்டு புறப்பட்டார். காரில் வரும்போது கூட அவர் என்னிடம் எதுவுமே பேசவில்லை. என் மனமும் சந்தோஷத்தால் துள்ளி குதித்து கொண்டு இருந்தது. கடைசியாக அந்த நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம் என்று. ஒருபுறம் அப்பா அம்மாவின் மூஞ்சில் எப்படி விழிப்பேன் என்றும் பதட்டமாகவும் இருந்தது. ஆனாலும் அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பிக்கையும் இருந்தது. பல மணி நேரம் பயணம் முடிந்து என்னை அக்காவின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் அவரது கணவர். வீடும் பிரம்மாண்டமாக இருந்தது. அங்கு நிறைய வேலையாட்களும் என்னை வரவேற்றனர். பிறகு மாடியில் இருந்த எனது அக்காவின் அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு சென்று பார்க்க நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், எனது அக்காவின் புகைப்படத்தில் மாலையிடப்பட்டு இருந்தது. அதிலிருந்து அவள் இறந்துவிட்டாள் என்றும் தெரிந்தது. அதை பார்த்து நான் கதறி அழுதேன். சிறிது நேரம் கழித்து அக்காவின் கணவரிடம் பேச ஆரம்பித்தார். பாரம்மா, அனைவரும் நினைத்தது போலவே நானும் நீ வெளிநாடு சென்று படித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் நான் நினைத்தேன். உனது அக்காவை பிரசவத்திற்காக அனுமதித்து இருந்தோம். பிரசவம் முடிந்து அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அதன் பிறகு உனது அக்காவின் உடல்நிலையில் மிக பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டன. உனது அக்கா 2 நாட்கள் மட்டுமே உயிருடன் இருந்தாள். அந்த சமயத்தில் தான் என்னை தனியாக அழைத்து உன்னை பற்றிய அனைத்து உண்மைகளையும் கூறினாள். அது மட்டுமல்லாது வேறு சில விஷயங்களை பற்றியும் கூறினாள். அதை பற்றி நான் பிறகு உன்னிடம் சொல்கிறேன். எனது குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும் என்று என்னிடம் சத்தியமும் வாங்கி கொண்டாள். அந்த நிலையில் கூட எனது தங்கையை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தாள். உனக்காக ஒரு கடிதத்தையும் எழுதி உன்னிடம் கொடுக்கும்படியும் என்னிடம் கொடுத்து விட்டு தான் சென்றாள். 2 நாட்களில் அவளும் மரணம் அடைந்து விட்டாள். அவளின் இறுதி சடங்கை முடிப்பதற்கு சில நாட்கள் ஆகிவிட்டது. அதனால்தான் நான் உன்னை மீட்பதற்கும் காலதாமதம் ஆகிவிட்டது. உனது அக்கா உனக்காக கடைசியாக எழுதிய கடிதம் என்று என்னிடம் கடிதத்தை நீட்ட நானும் அழுது கொண்டே அதை பிரித்து படிக்கவும் ஆரம்பித்தேன். அதில் அக்கா, அன்பு தங்கையே, நீ எங்களை விட்டு பிரிந்தது மிகவும் கொடுமையான விஷயம். அதைவிட கொடுமையாக நீ அந்த நரகத்தில் மாட்டிக்கொண்டாய் என்று தெரிந்ததும் அதை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. நான் எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை. எனது கடைசி ஆசை எனது குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது எனது கணவரையும் நீதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதை அக்காவிற்காக செய்வாய் என நான் நம்புகிறேன். எனக்கு தெரியும் எனது கணவர் எப்படியும் உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவார் என்று. எனது குழந்தையை நல்லபடியாக பார்த்துக்கொள் என்று எழுதியிருந்தது. அதை பார்த்து நான் கதறி அழவும் ஆரம்பித்தேன். அக்காவின் கணவர்தான் என்னை சமாதானம் செய்தும் வைத்தார். அது மட்டுமல்லாது அவர் என்னிடம் நடந்தது நடந்துவிட்டது, இனிமேல் எதை பற்றியும் யோசித்து பிரயோஜனமும் இல்லை. எல்லோரும் நினைப்பது போலவே நீ வெளிநாட்டிலிருந்து படித்து வந்ததாகவே இருக்கட்டும். உனது அப்பாவையும் அம்மாவையும் வரச் சொல்லி இருக்கின்றேன். அவர்களிடமும் இதை பற்றி பேசியும் விட்டேன். அவர்களும் சரி என்று சம்மதித்து விட்டனர் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சிறிது நேரத்திலேயே அப்பாவும் அம்மாவும் அங்கு வந்து சேர அப்பாவிற்கு முதலில் கோபம் வந்து என்னை அடிக்க ஆரம்பித்தார். பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, என்னை கட்டிப்பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தார். அம்மாவும் அப்பா அப்படிதான் மூவரும் சேர்ந்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தோம். பின்பு நானும் அக்கா எழுதிய கடிதத்தை அவரிடம் காண்பிக்கவும் அவர்களும் படித்து பார்த்து அழுது கொண்டிருந்தனர். சில நாட்கள் வரை அக்கா இழந்த சோகத்தை தாங்க முடியாமல் அழுது கொண்டும் இருந்தேன். அந்த நேரத்தில் அக்காவின் குழந்தையை நான் தான் பராமரித்து வந்தேன். அந்த குழந்தையை எனது சொந்த குழந்தையாகவே நான் நினைத்தேன். பிறகு ஒரு நாள் அப்பாவும் அம்மாவும் அக்காவின் கணவரிடம் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்க அவரும் யோசிக்க தொடங்கினார். பிறகு எனது அக்காவிற்காக அதை சம்மதிக்கிறேன் என கூற என் அம்மாவும் என் அப்பாவும் மிகுந்த சந்தோஷமும் உண்டானது. இதை பற்றி என்னிடமும் கூற நானும் அக்காவின் குழந்தைக்காக சரி எனவும் சம்மதித்தேன். சில நாட்களிலேயே திருமணம் நல்லபடியாக நடந்தும் முடிந்தது. ஆரம்பத்தில் அக்காவின் கணவர் என்னிடம் எந்த உறவும் வைத்து கொள்ளவில்லை. ஆனால் போக போக என்னை பற்றி அவர் புரிந்தும் கொண்டார். அவரின் நடவடிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பித்தது. அவரும் என்னை ஏற்றும் கொண்டார். அக்காவின் கணவர் மிகவும் நல்லவராகவும் இருந்தார். ஆனால் அக்காவிற்கு தான் கொடுத்து வைக்கவில்லை. நான் எங்கிருந்து வந்தேன் என்ற விவரம் எங்கள் நால்வரை தவிர வேறு யாருக்கும் கடைசி வரை தெரியாமலேயே போனது. நாங்களும் இப்பொழுது கணவன் மனைவியாக அனைத்தையுமே மறந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து தொடங்கினோம். அதன் பிறகு நானும் குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை. எனது அக்காவின் குழந்தைதான் உலகமே என்று அவளுக்காகவே வாழ்ந்து வருகிறேன். இதுதான் நான் எனது அக்காவிற்கு கொடுக்கும் மரியாதை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.